வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணத்தை நடத்தி கொடுக்கும் தேங்காய் வழிபாடு. இப்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், இல்லை இது உங்களுக்கு கல்யாணம் வந்து கை கூடவே இல்லை, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா இந்த பதிவை கண்டிப்பாக பாருங்கள். இதை மாதிரி செய்தும் பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் கேட்டது மாதிரியே நடக்கும். பல்வேறு பல காரணத்தால் திருமண தடை ஏற்பட்டு வரும் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே திருமணம் விரைவில் நடைபெற்று மண வாழ்க்கை பெறுவதற்காக பரிகாரம் செய்கிற வகையில் பல கோவிலுக்கு சென்று வருவதை பார்த்துருக்கோம். அவ்வாறு திருமணத்தை நடத்தி கொடுக்கும் கோவில் எது என்றும் அங்கு செய்யப்படும் வினோதமான வழிபாடு எது அப்படின்னு பார்க்க போகிறோம். மயிலாடுதுறையில் இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில், சீர்காழியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைஞ்சிருக்கிற நாகை மாவட்டத்தில் இருக்க கோவிலில் ஒன்றாக திகழ்கிற திருநாங்கூர் மதங்கீஸ்வரர் கோவில் தான் திருமணத்தடை நீங்குவதற்காக வினோதமான தேங்காய் வழிபாடு நடத்தப்படுது. பிரம்மாவின் மானச புத்திரரான மதங்க முனிவர் ஒரு சமயம் சிவபெருமானை குறித்து தவம் செய்வதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போது மோகினியாக வந்த விஷ்ணு பகவானை தாங்கள் மோகினியாகவே தரிசனம் தந்து இங்கேயே தங்கியருள வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்திருக்கிறாரு. மேலும் அவர் தியானம் செய்தபோது காட்சியளித்த சிவபெருமானிடம், நான் தவம் செய்த இடத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் இறந்தாலும் வசித்தாலும் வணங்கினாலும் அவர்கள் அனைத்து நன்மைகளையும் பெற்று வாழ வாழணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காரு. அதோடு இறைவனும் தனது பெயரிலேயே மதங்கீஸ்வரர் என்று அருள் புரிய வேண்டும் எனவும் கேட்டிருக்காரு. இந்த கோவிலில் திருமணம் நடைபெறாமல் தாமதமாகும் ஆணும் பெண்ணும் மாதந்தோறும் வளர்பிறை அஷ்டமி தோறும் அம்மன் சன்னதிக்கு வந்து மட்டை உரிக்காத முழு தேங்காய் வைத்து அர்ச்சனை செய்கிறார்கள். அர்ச்சனை முடிந்த பின் அந்த தேங்காயை வேண்டுதல் வைப்பவரிடமே அர்ச்சகர் கொடுத்து விடுகிறார். வீட்டிற்கு வந்த தேங்காயை எடுத்து சென்று பதினோரு மாதங்கள் வைத்து வளர்பிறை அஷ்டமி தினத்தன்று பூஜை செய்து வரணும். அன்னையின் அருளால் பதினோரு மாதங்கள் முடிவதற்குள் அவர்களுக்கு திருமணம் நடைபெறுவது உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. திருமணம் நடந்து முடிந்ததும் மணமான தம்பதிகள் கோவிலுக்கு வந்து அன்னைக்கு அபிஷேகம் செஞ்சு புத்தாடை அணிவிச்சு சன்னதியை பதினோரு முறை வலம் வராங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காயை அம்மன் சன்னதியிலேயே கட்டி செல்கிறாங்க. அதற்கு சாட்சியாக அங்கே கட்டப்பட்டிருக்கும் ஆயிரக்கணக்கான தேங்காய்களையும் நம்ம பார்க்கலாம். நன்றி. ஒரே மாதத்தில் பிறந்த ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கலாமா அப்படின்னு பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரே தமிழ் மாதத்தில் பிறந்த இருவருக்கும் திருமணம் செய்யக்கூடாது என்று சில ஜோதிட ஜோதிடர்கள் கூறினாலும் இதற்காக அவர்கள் கூறும் காரணம் பார்க்கலாம்.
ஒரே தமிழ் மாதத்தில் பிறந்த இருவருக்கும் சூரியன் ஒரே இடத்தில் காணப்படுவார். உதாரணமாக தை மாதத்தில் பிறந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே சூரியன் மகர ராசியில் இருப்பார். இந்த நிலையில் வடக்கத்திய பஞ்சாங்கம் சூரியனை வச்சு ராசியை நிர்ணயித்ததன்படி வட இந்தியாவில் தை மாதத்தில் பிறந்த அனைவருமே மகர ராசி தான். நம்மை போல வடக்கத்தியர்கள் சந்திரனை கொண்டு ராசியை கணிப்பதும் கிடையாது. அதனால தான் அவர்களின் ஜோதிட கணித முறையை சௌரமான முறை அப்படின்னு சொல்கிறோம். அது ஆனால் நமது வழ வழக்கப்படி சந்திரனை வைத்து கணித்து சொல்கிறதால அது சந்திரமான முறை. இப்படியா வட இந்திய கணக்குப்படி ஒரே தமிழ் மாதத்தில் பிறந்த இருவருக்கும் ஒரே ராசி காணப்படுறதால ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்ற ஜோதிட அடிப்படையில் அவர்கள் ஒரே மாதத்தில் பிறந்தவர்களை அவ்வளவாக மணமுடிக்க விரும்புறதில்லை. இந்த பழக்கம் இன்று தமிழ்நாட்டிற்கும் வந்துடுச்சு. அதனால் சாஸ்திரத்தில் ஒரே மாதத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யக்கூடாது என்று கூறப்படலை. சில ஜாதகத்தில் இவ்வாறு அமையலாம். ஜாதகத்தை ஆராயாமல் இவ்வாறு கூறுவதும் ரொம்ப தப்பு. நன்றி.